Hello all, welcome to Riya Talks. Navaratri எத்தனை வகை நவராத்திரி இருக்குன்னு தெரியுமா? நமக்கெல்லாம் தெரிஞ்சது என்னங்க, ஒரு நவராத்திரி தானே. என்ன இன்னும் எத்தனை வகை இருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, நாலு வகையான ரவ நவராத்திரி இருக்குது. சாரதா நவராத்திரி, வசந்த நவராத்திரி, ஆஷாட நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி. இந்த மாதிரி நாலு வகையான நவராத்திரிகள் இருக்குது. அதை பற்றி தான் விரிவாக இந்த வீ வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த சேனல் ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இன்றைக்கி அந்த நாலு வகையான நவராத்திரிகள் என்னென்னு பார்க்கலாம், ஓகேவா? புரட்டாசி அமாவாசையில் இருந்து வர நவராத்திரி சாரதா நவராத்திரி. புரட்டாசி அமாவாசை மறுநாள் பிரதமையிலேருந்து நவமி வரைக்கும் கொண்டாடப்படுவது சாரதா நவராத்திரி. இதுதான் நம்ம யூஸ்வலாக கொண்டாடுறோம். அப்புறம் ரெண்டாவது வசந்த நவராத்திரி. பங்குனி மாத அமாவாசை மறுநாள் பிரதமையிலிருந்து நவமி வரைக்கும் கொண்டாடப்படுவது வசந்த நவராத்திரி. அதுக்கப்புறம் மூணாவது ஆஷாட நவராத்திரி. ஆடி மாதம் அமாவாசையிலிருந்து மறுநாள் பிரதமை திதியிலிருந்து நவமி வரைக்கும் கொண்டாடப்படுவது தான் ஆஷாட நவராத்திரி. ஷியாமல நவராத்திரி தை மாதம் அமாவாசைக்கு மறுநாள் பிரதமையிலிருந்து நவமி வரைக்கும் கொண்டாடப்படுவது தான் ஷியாமலா நவராத்திரி அப்படின்னு சொல்லப்படுது. பக்தர்கள் ஏதேனும் ஒரு நவராத்திரியை தேர்ந்தெடுத்துக்கணும். வீட்டில் எப்போதும் போல் நவராத்திரிக்கு பூஜை செய்யலாம். ஆனால் இந்த பூஜையை கோயிலில் போய் செய்ய வேண்டியது அவசியம். காலையில் அல்லது மாலை நேரத்தை தேர்ந்தெடுத்துக்கணும். அதாவது தை மாத அமாவாசை மறுநாள் பிரதமை முதல் கொண்டாடப்படுற அந்த ஷியாமல நவராத்திரியை இந்த தை மாதம் எப்படி கொண்டாடுறதுங்கிறத இதில் பார்க்க போகிறோம். ஏதேனும் ஒரு கோயிலில் அம்பாளை தேர்ந்தெடுத்துக்கணும். அந்த அம்பாள் கோயிலுக்கு கண்டிப்பாக கும்பாபிஷேகம் நடந்திருக்கணுமா, தாயார் சாந்த ஸ்வரூபிணியாக இருக்கணுமா, பிரார்த்தனை தெய்வமாக இருக்கணும், அந்த கோயிலில் கொடிமரமும் இருக்கணுமா, அம்பாளுக்கு அப்படின்னு தனி கருவறை இருக்கணும், கண்டிப்பாக கிழக்கு நோக்கி அம்பாளாக இருக்கணுமா. இந்த பூஜையை கண்டிப்பாக அமாவாசைக்கு மறுநாள் வர பிரதமை திதி பஞ்சமி முதல் பிரதமை திதியிலிருந்து பஞ்சமி திதி வரை மட்டுமே செய்யணும். இந்த பூஜை வேண்டுதல்கள் நிறைவேற பெண்கள் மட்டுமே செய்யலாம். ஐந்து பழம், ஐந்து தேங்காய், ஐந்து பூக்கள், அஞ்சு வெற்றலை, அஞ்சு பாக்கு, அப்புறம் ஐந்து மஞ்சள் குங்குமம், ஐந்து ரவிக்கை துணி கொண்டு சென்று அம்பாளுக்கு அர்ச்சனை செய்யணுமா. அர்ச்சனை செஞ்சுட்டு வெளியில் வந்து கொடிமரம் இருக்கிற இடத்துல கும்பிட்டு அம்பாளை நோக்கி வேண்டுதல்களை செஞ்சுட்டு கோயிலை சுற்றி வரணும். அஞ்சு முறை கோயிலை சுற்றி வரணும். ஒவ்வொரு முறை கோவிலின் கொடிமரம் வந்ததும் கொடி மரத்தருகே விழுந்து கும்பிட்டு மறுபடியும் கோயிலை சுற்றணுமா. இந்த மாதிரி அஞ்சு முறை செய்யணும். கடைசியில் பிரதட்சணம் முடிந்த உடனே தாயாரை முழு மனதோடு வேண்டிக்கணும். அதன் பிறகு அம்பாளுக்கு அர்ச்சனை செஞ்ச தேங்காய், பூ, பழம், மஞ்சள், குங்குமம் அஞ்சு சுமங்கலிக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு நாள் பூஜையின் போதும் பூக்கள் வகை வகையாக இருக்கணுமா. எடுத்துக்காட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் நாள் மல்லிகை, ரெண்டாவது நாள் ரோஜா, மூணாவது நாள் செம்பருத்தி, நாலாவது நாள் சாமந்தி, அந்த மாதிரி கல அப்புறம் அடுத்து லாஸ்ட் நாள் வந்து கதம்பம் கலந்த பூவாக இருக்கணும். அதே போல் பழ வகையில் ஃபஸ்ட் நாள் ஆப்பிள், ரெண்டாவது நாள் ஆரஞ்சு, அப்புறம் திராட்சை, அந்த மாதிரி அப்புறம் எல்லா பழமும் சேர்ந்தா மாதிரி இருக்கணுமா.
தேங்காய் தினமும் எடுத்துகிட்டு போய் அர்ச்சனை பண்ணலாம். முடியாதவங்க லாஸ்ட் நாள் மட்டும் பண்ணலாமா. அஞ்சு தேங்காயில் பத்து மூடியில் ஒன்பது மூடியை மற்றவருக்கு தானம் செஞ்சுட்டு ஒரு மூடியை மட்டும் வீட்டுக்கு கொண்டு வரணும். அதே போல் ரவிக்கை துணியும் தினமும் அஞ்சு வைக்க முடியலன்னா அஞ்சாம் நாளில் அஞ்சு வச்சு வஸ்திரம் வச்சு சுமங்கலிக்கு கொடுக்கலாமா. இந்த மாதிரி செஞ்சுட்டு வர மனசில் இருக்க நியாயமான கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். இந்த பூஜையை அமாவாசை திதிக்கு மறுநாள் வரும் பிரதமை திதி முதல் துவிதை திதி, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி ஆகிய அஞ்சு நாளில் செய்யணும். ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் வர பஞ்ச சங்கிய உபசாரணி அப்படிங்கிற நாமாவிற்கு ஏற்றாற் போல் தாயாருக்கு அஞ்சு பொருட்களால் உபசரிக்கணுமா. இந்த பூஜையை செய்யும்போது தாயாரை மனதில் நினைத்து முழு சிரத்தையோடு செய்யணும். வீட்டுக்கு வந்ததுமே முடிஞ்சால் லலிதா சகஸ்ரநாமம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம் கேட்டுட்டு பூஜை செய்யணும். வீட்டில் யாருக்கேனும் திருமணம் விரைவில் கைகூட, குழந்தை பிறப்பு, பணி சம்பந்தமான வீடு கட்டத்திற்கு, அப்புறம் வேலை சம்மந்தப்பட்டதுக்கெலாம் இந்த பூஜை செய்யலாமா. அவங்களால செய்ய முடியலன்னா வீட்டின் பெரியவர்களும் இந்த பூஜையை செய்யலாம். வீட்டில் பெண்கள் இல்லைன்னா அந்த வீட்டோட ஆண்கள் இந்த பூஜையை செஞ்சுட்டு கோயிலில் உள்ள மற்ற பெண்களுக்கு அஞ்சு பெண்களுக்கு தாம்பூலம் தரலாம். இந்த பூஜை பழங்காலத்துலேருந்து நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்துட்டு வர வரக்கூடிய ஒரு விசேஷம் தாங்க. தை மாதம் அமாவாசையில் கடைபிடிக்கப்படுகிறது. Thanks for வாட்சிங் வீடியோ டாக் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.